Hi my dear friends and families, welcome to craft Tamil channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம கொஞ்சம் வேஸ்ட் வாட்டர் கேனையும் அதுக்கப்புறம் கொஞ்சம் கார்ட்போர்ட் ஷீட்ஸையும் வச்சு தான் ஒரு பியூட்டிஃபுல்லான கிராஃப்ட் பண்ண போகிறோம். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய்ட்டு அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு நாலு கார்ட்போர்ட் ஷீட்டை வந்துட்டு ஃபிஃப்டீன் இன்ட்டு ஃபிஃப்டீன் அந்த அளவில் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஸ்கொயர் ஷேப்பாக. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அது எல்லாத்தையும் கவர் பண்ணுறதுக்காக நான் வந்து இந்த மாதிரி ஒரு பார்க்குறதுக்கு உடன் ஃபினிஷிங்கில் இருக்கிற ஷீட் என்கிட்ட இருந்துச்சு. இந்த ஷீட் வந்து ஒன்று எயிட் ருபீஸ் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி உடன் டைப்பில் இருக்கிற மாதிரி ஏதாவது ஷீட் இருந்துச்சுன்னா நீங்கள் கவர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா ப்ரௌன் கலர் ஷீட் இருந்துச்சுன்னா நீங்கள் கவர் பண்ணிக்கலாம். ஓகேவா? எனக்கு வந்து அது பார்க்குறதுக்கு ஒரு மரக்கட்டை மாதிரி தெரியணும், அதனால என்கிட்ட இருந்த ஷீட் இந்த ஷீட்டை நான் கவர் பண்ணுறேன். ஓகே, இப்போ மேலே வந்துட்டு ஃபெவிஸ்டிக் போட்டு அப்ளை பண்ணிவிட்டு அதோட பேக் சைட்லலாம் இந்த மாதிரி ஹார்ட் க்ளூ அப்ளை பண்ணி சைடில் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் நம்ம பண்ணோன்னா ஃப்ரேம்க்கு கவர் பண்ணி ஒட்டுவோம்ல, அந்த மாதிரி பேக் சைடில் இப்படி கவர் பண்ணி ஒட்டி விட்டுட்டேன். ஒட்டதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருந்துச்சு. இதே மாதிரி நான் எடுத்திருக்க நாலு பீஸ்க்குமே ஒட்டிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்னஸான கார்ட்போர்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும் இந்த கிராஃப்ட் பார்க்குறதுக்கு. நம்ம வாலில் தான் ஸ்டிக் பண்ண போகிறோம். ஸோ அதனால் கார்ட்போர்ட் மட்டும் ஓரளவு கொஞ்சம் திக்னஸாக எடுத்து பண்ணி பாருங்கள் இந்த கிராஃப்ட். ஓகே ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபோர் பீசஸ்க்கும் இந்த மாதிரி கவர் பண்ணி எடுத்துட்டேன். இது எல்லாத்தையுமே ஓரமாக எடுத்து வச்சுட்டு அடுத்தது நம்ம வாட்டர் can எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த கேன் எடுத்துக்கலாம். இதுக்கு எப்படின்னா நாலுத்துக்கும் ஒரே மாதிரி கேனாக இருந்தால் நல்லாயிருக்கும். நாலுத்துக்கும் ஒரே மாதிரி கேனாக இருந்தால் மட்டும்தான் அந்த கார்ட்போர்ட் ஷீட்டில் வச்சு கவர் பண்ணும்போது ஒரே மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஒரே மாதிரி நாலு வாட்டர் can எடுத்துகிட்டு அதோட அடிப்பக்கத்தில் மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு நாலு பீஸ் தேவைப்படும். ஸோ கரெக்டாக நாலுத்தையும் ஒரே சைஸில் கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து வாட்டர் can தான் இல்லை, வேறு ஏதாவது உங்கள்கிட்ட வந்து ஒரே மாதிரி நாலு பீஸ் என்கிட்ட இருக்குது இந்த ஷேப்லனா நீங்கள் தாராளமாக எடுத்து அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஃபோம் ஷீட்டில் ப்ரௌன் கலர் ஃபோம் ஷீட் எடுத்திருக்கேன். அந்த ஃபோம் ஷீட்டை இந்த மாதிரி லென்த் லென்த் பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ஷீட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த வாட்டர் can pieces, அதை வந்து கொஞ்சம் கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். அதோட மேலே மட்டும் இந்த மாதிரி ஹார்ட் க்ளூ போட்டு ஒட்டிக்கிறேன். ஹார்ட் க்ளூ ஒட்டுறீங்க, வாட்டர் can மாதிரி இருக்குது அதில் ஹார்ட் க்ளூ ஒட்டுறீங்கன்னா ஹார்ட் க்ளூ வந்துட்டு ரொம்ப ஹீட் பண்ணிவிட்டு ஒட்டிடாதீங்க. அப்புறம் அந்த வாட்டர் கேனோட ஷேப்பே மாறிடும் ரொம்ப ஹீட்டில். ஸோ வந்து ஹீட் கம்மியாக வச்சுட்டு ஒட்டுங்க. அப்படி இல்லைனா வந்துட்டு ஹீட்டாக ரொம்ப இருக்குன்னா அதை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒட்டுங்க. ஏன்னா ரொம்ப எனக்கே வந்துட்டு ஒரு டைமில் ரொம்ப ஹீட்டாக இருந்தது, ஒரே ஒரு கேனோட அந்த இது ஷேப் மட்டும் லைட்டாக அது மாறிடுச்சு. ஸோ அதனால தான் நான் சொல்லிக்கிறேன். ஓகேவா? ஓகே, இப்போ நான் ஃபோர் பீசஸ்க்கும் இந்த மாதிரி அழகாக ஒட்டி முடிச்சிட்டேன். இதுக்கு மேலேயும் நீங்கள் வந்துட்டு அந்த வாட்டர் கேனை ஏதாவது டெக்கரேட்டிவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஏதாவது ஸ்டோன்ஸ் இல்லைனா பெயிண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் பெயிண்ட் பண்ணி கூட கவர் பண்ணிக்கலாம். நான் இப்படியே சிம்பிளாக முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம கார்ட்போர்டில் ஷீட் கவர் பண்ணியிருந்தோம்ல அந்த ஷீட்டில் இந்த மாதிரி ஒட்டிக்கிறேன். இந்த மாதிரி சென்டராக பார்த்து ஒட்டிக்கோங்க. ஓகே, அவ்வளோதான். இந்த மாதிரி நாலுத்துக்கும் ஒட்டி எடுத்ததுக்கப்புறமா ஈஸியாக நம்மளோட கிராஃப்ட் வந்து ஃபினிஷ் பண்ணிடுவோம். இது வந்து ஒரு ஹோம் டெக்கர் தான். இந்த மாதிரி ஹோம் டெக்கர்லாம் ஆன்லைனில் விற்கிது. ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரடுக்கு மேலே தான் இருக்கும் சம்திங். இது ஒன் ஃபிஃப்டியில் இருக்கிறது. இதை விட சைஸ் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கார்ட்போர்ட் ஷீட்டு, வாட்டர் can வேஸ்ட்டாக இருக்கிறதெல்லாம் வச்சு நீங்களே அழகாக வந்து வீட்டிலேயே இதை ரெடி பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா இதை வாலில் ஸ்டிக் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி நான் நானோ டேப் யூஸ் பண்ணி பின்னாடி ஒட்டியிருக்கேன். நீங்கள் டபுள் சைட் டேப் கூட அழகாக ஒட்டிக்கலாம். ஓகே, இப்போ இந்த மாதிரி மித்த நாலு பீஸ்க்குமே நான் நானோ டேப் போட்டு ஒட்டிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் நாலுத்துக்கும் ஒட்டிட்டேன். ஒட்டினதுக்கப்புறமா இதில் ஒரு வேலை என்னென்னா, இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வந்து உள்ளே வைக்கணும். ஸோ இந்த ஃப்ளவர்ஸ்க்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம், இந்த இந்த மாதிரி என்கிட்ட ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் இல்லை அப்படிங்கிறவங்க பேப்பர் ஃப்ளவர்ஸ் செஞ்சு வச்சுக்கலாம். என்கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வந்து நிறைய இருந்துச்சு. எனக்கு நம்ம செகண்ட் சேனலுக்கு வீடியோக்காக நான் வாங்கினது வந்துட்டு பழசே என்கிட்ட நிறைய இருந்துச்சு. அதனால நான் அதையே ரீயூஸ் பண்ணிக்கிட்டேன். உங்ககிட்ட வந்துட்டு இல்லைன்னா நீங்கள் அழகாக பேப்பர்லேயே சின்ன சின்னதாக ஃப்ளவர்ஸ் மாதிரி பண்ணி அதுக்குள்ளே வச்சுக்கிட்டிங்கன்னா அதுவும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பேப்பர் ஃப்ளவர்ஸ் வந்து எப்படி பண்ணுறது அந்த மாதிரி வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாலுத்துக்குமே அழகாக வந்து செட் பண்ணி முடிச்சிட்டேன். இதை வந்து நம்ம ரெண்டு டைப்பாக வச்சுக்கலாம். ரெண்டு டைப்பாக இல்லை, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி வேணால் வச்சுக்கலாம். அதில் நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி உங்களுக்கு வச்சு காமிச்சிருக்கேன். வச்சு பார்த்தேன், மேலே கீழே அதோட ரெண்டு சைட்லேயும் ஒன்று ஒன்றுன்னு வச்சு பார்த்தேன். பட் நான் வாலில் ஸ்டிக் பண்ணும்போது எப்படி பண்ணேன்னா இந்த மாதிரி பண்ணிட்டேன். எனக்கு அதை விட இந்த மாதிரி பண்ணது பிடிச்சிருந்துச்சு. ஒன்று கீழே ஒன்று, அதுக்கப்புறம் மேலே ஒன்று, அதுக்கு கீழே ஒன்று, அந்த மாதிரி வந்து ஸ்டிக் பண்ணிட்டேன். நான் வந்து இந்த வீடு கட்டும் போதே எனக்கு இந்த ஒரு வால்க்கு மட்டும் இந்த மாதிரி டார்க் ஆஷ் மாதிரி அடித்து கொடுத்துருங்க. ஏதாவது ஒரு நம்ம கிராஃப்டெல்லாம் வந்துட்டு லைட் கலராக ஏதாவது ஒரு கிராஃப்ட் பண்ணோன்னா இந்த மாதிரி வைக்கிறதுக்கு நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு இந்த வால்க்கு நான் ஆசை ஆசையாக பெயிண்ட் பண்ணேன். கடைசியில் இந்த மாதிரி எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கிராஃப்ட் பண்ணி அதில் மாட்டினதில் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. உங்களுக்கும் இந்த கிராஃப்ட் பிடிச்சிருக்கான்னு சொல்லி சொல்லுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.